Guys, welcome kadalkanni. Weekend அதுவும் அவங்க மனதை குஷிப்படுத்துறதுக்கு பல comedy வீடியோ கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். யாருமே இல்லாத இடத்துல யாருக்கு சார் டிராஃபிக் ஜாம் கிளியர் பண்றீங்க? அங்க ரீல்ஸ் பல டேக் நடக்க இங்க சைட் சீயிங் நடந்துகிட்டு இருக்கு. கனவுல தாங்க பணத்தை கட்டுக்கட்டா என்ற மாதிரி இருக்குது. ஆனா நிஜ வாழ்க்கையில ஏன் பாட்டி திடீர்னு கேமரா ஆன் பண்ணி வச்சு எங்களை முறைக்கிறீங்க? ஒன்னு எடுத்து வேணும்ட்டு இன்னொன்று மேல கவுத்துட்டு சாரி சார் தெரியாம வந்துருச்சு. உள்ளூர் பாட்டுக்கெல்லாம் அண்ணன் மவுஸ் இல்லைங்க, அதான் வெளியூருக்கு போயிட்டாரு. கல்யாண மண்டபம் நல்லா ஜகஜோதியா வரணும்னு நல்லா புகையை போடுங்க சார். எந்த அளவுக்கு புத்திசாலினா தண்ணியை மிச்சம் பண்ணணும்னு மழையில துணி துவைப்பாங்க.
ஏ பைத்தியக்காரி, என்னடி பண்ணிருக்க?
டேபிள் கீழே என்ன இருக்குதுன்னு பாருன்னு சொல்ல என்னமோ சொல்ல போறீங்க சொல்லுங்க.
சொல்லு.
CSK.
நீங்களாச்சும் ஆடுறீங்க மேடம், அவர் ஃபீல் பண்ணி பின்னாடி ஒருத்தர் உள்ளே போயிட்டாரு. இன்னைக்கு தான் ஆட்டோவில் போற கடைசி ரைடு. அப்ப இதுக்கப்புறம் அப்படியே தண்ணிக்கான தூக்குன மாதிரியே தூக்கி வீசுனீங்கன்னா அது என் வீட்டுக்கு மூணாவது மாடிக்கு வந்துடும். தாஜ்மஹாலுக்கு போயிட்டு இப்படி ஒரு போஸ்ட் கொடுக்கலன்னா போனதுக்கே மரியாதை இல்லைங்க. ஆட்டோ இந்தியா வழியா பயணம் பண்ணி லண்டன் வரைக்கும் வந்துருச்சுங்க. ஆன்லைன் எக்ஸாம் தான், ஆனா இந்த பக்கம் சாட் ஜிபி வச்சுட்டு ஒருத்தர், இந்த பக்கம் டீப் சீக் வச்சுட்டு ஒருத்தர். 10 கல் 20 கல்லுன்னு தூக்கிட்டு இருந்தவர் திடீர்னு செங்கல் சூளையை தூக்கிட்டு ஓடுறாரு. இப்படி ஒரு ரயில்வே ஸ்டேஷனை எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க.
오빤 강남스타일. 강남.
நீங்க நடக்கவே வேணாம் சார், எஞ்சி நின்னீங்கன்னா காத்தா கூட்டு போயிடும். இப்படி கத்தையா வச்சுக்கிட்டு ஒத்தையா கொடுக்குறீங்களே நியாயமா? எவ்வளவு பேரை கூட்டி கேட்க வேண்டாதெல்லாம் 10K செலிப்ரேஷனுக்கா? நாங்க ஒரு டிசைன் பண்ணலாம் டேப் போட்டு இழுத்தா அது ஒரு டிசைனுக்கு வருதுங்க. உள்ளூர்ல இப்படி இருந்தேன்னா வெளியூர் போயிட்டு எப்படி தெரியுமா இருக்கிறேன்? இவங்க மேல காதல் வரலன்னா அப்புறம் வேற யார் மேல வரணும்னு அக்கா வந்து ஆட சொல்ல கல்யாண மண்டபத்துல உட்கார சேர் இல்லையா? கவலையே வேண்டாம். நீங்க பாடி அந்த குரலை கேட்டே ஆகணும்னு லைன்ல உட்காந்துருக்குறாங்க. சும்மா அந்த ஒரு சொரிஞ்சு விட்டு ஜிம்பாலியெல்லாம் காட்ட வச்சிட்டாங்க. ஏன் மாப்பிள்ளை ஸ்டீல் கம்பியை ஷூல சொறி வச்சிருக்கிறாரு? அப்படி எடுத்து பொண்ணு மேல லைட்டா பூசுங்க மாப்பிள்ள. பை $10 வரும் சார், கொடுத்துடலாங்களா? அவரை பணக்காரன் ஆக்கக்கூடிய சக்தி அதுக்கு தாங்க இருக்குது. சைக்கிளையே கேடிஎம் மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தவரை
ಎಳ್ಳುವಾಯ பூக்களையே எரெடுத்து
அதே ட்ரெஸ் தாங்க 34 சைஸ்ல 600 ரூபா, 26 சைஸ்ல 2000 ரூபாயா? என்ன அந்த குக்கரை யூஸ் பண்ணி ஒரு 4-5 வருஷம் ஆகுங்களா? இன்னும் லைட்டா பெரிய டாலரா வாங்கி போட்டுக்கலாம்க்கா, கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. வித்தியாசமா ஜூஸ் குடிக்கிற டேபிள பிடிச்சி தட்ட கேக்குக்கு மட்டும்தான் சார் காசு கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ்க்குலாம் கொடுக்கல. இன்னும் ஒரு 4-5 ஸ்டிக்கரை சேர்த்து தொங்க விட்டீங்கன்னா அழகா மாட்டி பார்க்கலாங்க.
மாணிநகர தங்காட்டி மத்தும்மல தண்டு மாணிநகர தங்க.
உங்களுக்கு இரண்டாவது மனைவி வேணும்னா சிரிங்கன்ட்டு எழுதி காமிக்க. நீங்க பார்க்கும்போது நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா நாங்க போடும் பொழுது டிசைன் டிசைனா ட்ரெஸ் வச்சிருக்கீங்களே, பணக்காரங்களா இருப்பாங்களோ? தாய் பாசத்துல வாங்குறது எல்லாத்தையும் பிள்ளைய கொடுத்துருவாங்களாம். ஆனா நான் அப்படி கிடையாது. கடையை ஓபன் பண்ண சொன்னீங்க, ரிப்பன்லாம் கட் பண்ணிட்டா, ஆனா யாருமே கை தட்ட மாட்டீங்களே. சோக பாட்டுக்கெல்லாம் ஆடவே முடியாதுன்னு சொன்னீங்க, இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. மேல நாதஸ்வரம்லாம் வைக்கிற அளவுக்கு கல்யாணத்துல பட்ஜெட் பத்தலைங்க. ஒரு வீடியோக்காக மொத்த செடியே காலி பண்ணிட்டீங்களேக்கா. லைட்டா உதைக்க சொன்னாங்க, நீங்க ஒச்ச உதையில அது பூஜை ரூமுக்கே போயிருக்கும். டாக்டர் ஒரு எமர்ஜென்சி. சும்மா இருந்த காரை பங்கு கடையா மாத்திட்டாரு. பஸ் ஃபுல்லா கூட்டம் இருக்குது, எப்படி ஏறுவீங்க?
நகரு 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 நகருடா நாளைக்கு குளிக்க.
வெங்காயம் வதக்கிட்டு குழம்பு வைக்கிறதுல பழைய ஸ்டைலு, குழம்புல வெங்காயத்தை தூக்கி போடு.
நாங்காலி நாங்காலி.
ஆப்டிகல் ஃபைபர்ல டேட்டா சீக்கிரம் போகுமா? ஆன்டிங்க ஃபைபர் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
எவ்வளவு கம்மியா சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் துரும்ப அழைச்சிருவீங்கக்கா. ஏதாச்சும் திறமையை காட்டுங்க, அதை காட்டி பிளேஸ்மெண்ட் வாங்கலாம்னா தப்பு தாங்க. உங்களை ஆட சொன்னது என் தப்பு தாங்க. இந்த ஓரியோ பிஸ்கெட் சட்டையெல்லாம் எங்க வாங்கிட்டு வரீங்க? யாருங்க அந்த பையன்? ஆடுறதுக்கு பொண்ணு வேணும், ஆர்டர் பண்ணி கொடுங்குறான். அவர் காலில் மட்டும்தான் விழுவாராமா. மூடியை திறக்க முடியாம கஷ்டப்படுறாருன்னு வாங்கி பாட்டில் மூடியை திறந்தா
பிரிந்தது போதும்.
வரவங்க பூரா தங்கச்சி தானே மாட்டுறாங்க. இல்ல ஆஃபர்ல கவரிங். ஃபோக்கஸ் பத்த மாட்டேங்குது தலைவரே. 4 படி கீழே இறங்கி நடங்க. சாப்பிட்றதுக்கு ஜாசு பத்தலாம் டப்பாவுடைய தூக்கிட்டு வர்றது. உலகத்துல இருக்கிற எந்த மாடலும் இவர் ஸ்டைலுக்கு ஈடு கொடுக்க முடியாது. வீடியோலாம் ஓகே, அதுக்கு ஏன் பக்கத்து ஊர்ல வண்டி நிப்பாட்டிட்டு வரீங்க? கல்யாணத்துல டிஜேவா இருக்கிறவரை இங்க பாட்டு போட விட்டா பிரியாணியை மொத்தத்தையும் தூக்கிட்டு போறதுக்கு பாரில் கொண்டு வராங்க சார். அந்த டிவி அவங்க வீட்டுக்கு செல்ல புள்ள மாதிரி அதை தட்டி தட்டி ஓட வைக்கிறாங்க. ஜிம்முக்கு எதுக்கு வந்தோனே தெரியாம வந்த ஒரு கேங்கை வச்சுக்கிட்டு தீயா வேலை செய்யணும்னு மேனேஜர் சொல்லிட்டு இவங்க ஆவியா பறக்குறாங்க. ஊரே ஒண்ணு கூடி யாரோட டான்ஸ் அப்படி பாக்குறீங்க? என்னோட பிரைம் டைம்ல நான் ஃபுல் மார்க் எடுத்தேன்னு சொல்ல, அது பிரைம் டைம் இல்ல தலைவரே, பிரைமரி டைம். கம்மி பட்ஜெட்ல ஒரு எலக்ட்ரிஷியன் வர வச்சிருக்கிறேன்.
முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல.
ஒரு கேமராமேனோட பிரச்சனை இன்னொரு கேமராமேனுக்கு தாங்க தெரியும். அப்பப்ப கூலிங் வராது, ஐஸ் எடுத்து வாயிலே அடைக்கணுங்க. குரூப்ல ஒருத்தர் மட்டும் ஐடி கார்டு போடல. சரி கூட்டத்தோட கூட்டமா தப்பிக்கலான்னு பார்த்தா இதுதான் சார் தமிழ்நாடு. மேரி அம்மாக்கும் மாரி அம்மாக்கும் பாட்டுல மட்டும் போட்டி வச்சிருக்கிறாங்க. ஏதாச்சும் பண்ணுங்கண்ணே.
அந்த மாடே அதோட குரலை மறந்துடும் போலயேக்கா.
ஒரு வார்த்தை.
லிஃப்ட்ல யாரும் இருக்க மாட்டாங்கன்ற தைரியத்துல பாகுபலி எஃபெக்ட் காமிச்சாங்க. யாரு சார் அவங்கள ஏர்டெல் பாட்டு போட்டு வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நாங்க அன்பா இருக்கதாங்க பாக்குறோம், ஆனா இயற்கை ஈடு கொடுக்க மாட்டுதே. எக்ஸாமுக்கு முன்னாடி டான்ஸ் எல்லாம் ஆடி ரீல்ஸ் போட்டாங்க சார்.
சிவா.
நீங்க அம்மாவை கூப்பிடுறது எப்படி தெரியுமாக்கா இருக்குது? ஏக்கா இதெல்லாம் போன வருஷமே முடிஞ்சு போச்சுக்கா, இப்ப கொண்டு வந்துருக்கிறீங்களே. வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.